ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டியூஸ்டே கோயிலுக்கு போகிற வீடியோ தான் போட்டிருக்கேன். இப்போ நான் எங்கே போயிட்டுருக்கேன்னா எங்கள் ஊர் சிவன் கோயிலுக்கு. இது ரொம்ப பழமை வாய்ந்த கோயில்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு கோயிலை பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன் அது எவ்வளோ பழசாக இருக்குன்ட்டு. இன்னும் ரெண்டு மாதத்துல திருப்பணியை ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. கோயிலுக்கான ஆல்ட்ரேஷன்லாம் செய்ய ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. எங்கள் ஊரில் குரங்கோட அட்டகாசம் ரொம்ப ரொம்ப அதிகம். வீட்டில் ஒரு பொருளை வைக்க விடாது. வீடு கதவை அதுவே திறக்க வேற செய்யுது. அந்த வீடியோவை நான் வேறு என்றைக்காவது போஸ்ட் பண்ணுறேன். இந்த கோயிலில் பங்குனி உத்திரம் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. இந்த வீடியோவை பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் கோயில் எவ்வளோ பழமை வாய்ந்ததாக இருக்குன்ட்டு. நான் ஒவ்வொரு வாரமும் டியூஸ்டே ஆனால் இந்த கோயிலுக்கு வருவேன். அதோட பிரதோஷம் டைம் மட்டும் வருவேன். அந்த டைமு இவ்வளோ காலியெல்லாம் இருக்காது கோயில், அப்போ கூட்டம் நிறைய இருக்கும். என்னால் முடிஞ்சதுன்னா அந்த வீடியோவும் உங்களுக்காக போடுறேன். இந்த மரம்லாம் கோயில் பிரகாரத்துள்ள வேர் போய் அந்த கோயிலோட பிரகாரம்லாம் இடிஞ்சு விழுது. அதனால் இதை கழிச்சு கட்டியிருக்காங்க கொஞ்சம் ஓரமாக. இப்போ அழகாக துளுத்து வருது. நீங்கள் பார்த்தாவே தெரியும் அது எவ்வளோ அழகாக துளுத்துருக்குன்ட்டு.
சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
ஹரஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவவும் நம சிவாய. சிவ சிவ ஹரனே சோணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. ஹரவும் நம சிவாய.
அனலே நம சிவாயம், அழலே நம சிவாயம்.